First question hormones. ஹார்மோன்ஸ்னால் வந்து இயக்கு நீர். நம்ம உடம்புல உள்ள ஹார்மோன்ஸ்லாம் ஒரு இடத்துல இருக்காது, ஏதாவது செஞ்சுக்கிட்டு இயங்கிக்கிட்டே தானே இருக்கும். அது இயங்கினா தானே நம்ம உடம்பு சீராக செயல்படும். ஸோ ஹார்மோன்ஸ்னால் இயக்கம், ஸோ இயக்கு நீர். அடுத்து மினரல் வாட்டர், இது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். மினரல் வாட்டர் தான் நல்ல நீர் நம்ம குடிச்சிட்டு இருக்கிறோம். ஸோ நன்னீர். பிக் பாக்கெட், இதுவும் தெரியும். பிக் பாக்கெட்னா வந்து திருடுறது. இதே பிக் பாக்கெட்னா நம்ம போயிட்டு இருக்கிற வழியிலேயே இடையிலேயே திருடுறது, அதான் வழி திருட்டு. அடுத்து ஹெலிகாப்டர்னா உலங்கூர்தி. இது வந்து நம்ம தெரியாது, புதுசா இருக்குது. இப்போ ஹெலிகாப்டர் வந்து ஏரோப்ளேன் தெரியும், அழகா நேரா சொ சொயின்னு போயிடும். ஆனால் அந்த ஹெலிகாப்டர் எப்படி இருக்கும்னா அதை அழுங்கி குலுங்கி போட்டு உலுக்கி எடுத்து தான் கொண்டுட்டு போகணும்னு சும்மா ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அப்போ ஹெலிகாப்டர்னாலே அது அழுங்கி குலுங்கி தான் போகும். ஸோ உலுங்கி உலுங்கி போகும், அதான் உலங்கூர்தி. இல்லைன்னா ஹெலிகாப்டர் வந்து வானத்துல அடிக்கடி உலா வரும், அதாவது உழவு வரும், உழவு பார்க்கும், அதுங்கிற மாதிரி ஏதாவது வச்சுக்கிறோங்க. அடுத்து காட் பிளேட் அப்படின்னா மின் அடுகல். இப்போ பிளேட்லாம் நம்ம எப்படி வச்சிருப்போம், அடுக்கி அடுக்கி தானே வச்சிருப்போம். அதே மாதிரி காட், நம்ம வந்து ஹாட்டா, ஹாட்னா சூடு. அப்போ சூடாக சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னா வந்து இப்பெல்லாம் டக்குன்னு மின்சார அடுப்பை வச்சு சமைச்சு சாப்பிடலாம். அதான் ஹாட்னா சூடு மின்சாரம், பிளேட்னா அடுக்கி அடுக்கி வச்சிருப்போம். ஆன்டி வைரஸ் சாஃப்ட்வேர், ஆன்டி வைரஸ்னாலே நோய் எதிர்ப்பொருளை ஆன்டிபாடி. அப்போ ஒரு நச்சை முறிக்கிறதுக்கு உள்ளது. அப்போ ஆன்டி வைரஸ் சாஃப்ட்வேர்னா நச்சு முறி, அவ்வளோதான். அடுத்து மால்வேர் அப்படின்னா நச்சு மென்னிரல். இதுல மாலு வாரு, வார்னா வந்து நமக்கு என்னது போர். அப்ப மாலுக்கு வந்து போருக்கு போவாங்க மென்ஸ்லாம் நிறைய பேர், ஓகேவா? மென்ஸ்லாம் ஆண்கள், அப்ப நிரல்னா நிறைய பேர். மால்ல போருக்கு போவாங்க மென்ஸு நிறைய பேரு, ஏதாவது சண்டை வந்துடும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வாக்கும் கிளீனர், கிளீனர்னாலே நம்ம வந்து சுத்தப்படுத்துறது. ஸோ துப்புரவு. வாக்கம் வந்து கம்முன்னு வச்சுக்கோங்க. இப்பெல்லாம் வந்து மின்சாரத்திலே வந்து ஏதாவது கம்மு மாதிரி ரெடி பண்ணி சுத்தப்படுத்துறாங்க, சும்மா சாப்பிட்றதுக்காக. மின்சாரத்திலேயே வந்து கம்மு மாதிரி தயாரிச்சு அதை க்ளீன் பண்ண வச்சிருக்கிறாங்க. அடுத்து எல்சிடி டிவி, நமக்கு எல்இடி டிவி தான் தெரியும். இங்கே வந்து எல்சிடி டிவின்னு கொடுத்துக்கிறாங்க. இதில் சிடி எடுத்துக்கிறோம். இப்போ சிடியில் வந்து நீர் பட்டுச்சுன்னா அது வந்து என்ன ஆயிரும், ஓடாது, தொலைக்காட்சியெலாம் போட முடியாது. ஸோ சிடியில் வந்து நீர் பட்டுச்சு அப்படின்னு போட்டுருங்க. ஸோ படிக நீர்ம தொலைக்காட்சி. சலைன் இன்ஃபியூசன், சலைன் சாயில் அப்படின்னா உவர்மன் அப்படின்னு நம்ம சின்ன கிளாஸ் புக்கில் படிச்சுக்கிறோம். ஸோ அதே தான் உவர். இன்ஃபியூசன்னா பியூஸு, வீட்டில் மோட்ரு இருக்கும், அதில் கரண்ட் பியூஸ் போயிடுச்சுன்னா நீர் ஏற்ற முடியாது. ஸோ இன்ஃபியூசன்னா நீர் ஏற்றம், ஆப்போசிட்டாக வருது. ஸோ நீர் ஏற்றம். வேகமாக ஒரு வாட்டி சொல்கிறேன். ஹார்மோன்ஸ்ல என்ன பண்ணியிருக்கோம், இயங்கிக்கிட்டே இருக்கும். ஸோ இயக்கு நீர். மினரல் வாட்டர் தான் நல்ல நீர், ஸோ நன்னீர். பிக் பாக்கெட்னா வழியில திருடுறவங்க, ஸோ வழி திருட்டு. ஹெலிகாப்டர் வந்து உலுங்கி உலுங்கி போகும், இல்லைன்னா உழவு பார்க்க விடுவாங்க, ஸோ உலங்கூர்தி. ஹாட் பிளேட், ஹாட்டா மின்சாரத்தெல்லாம் இப்போ சமைச்சு சாப்பிடலாம், பிளேட்டா அடிக்கி அடிக்க தான் வைப்போம். ஸோ மின் அடுகல்.
அடுத்து ஆன்டிவைரஸ் சாஃப்ட்வேர். ஆன்டிவைரஸ்னாலே நச்சுமுறி. ஸோ நச்சுமுறி. மாலுக்கு வந்து மென்ஸ்லாம் வந்து வார்க்கு போவாங்க நிறைய பேர். ஸோ மென்னு நிழல், நச்சு மென்னிரல். வாக்கும் கிளீனர், கிளீனர்னா துப்புரவு. கம்மெல்லாம் வந்து மின்சாரத்திலே தயாரித்து இந்த க்ளீன் பண்ண யூஸ் பண்ணுறாங்க. ஸோ மின் துப்புரவு. எல்சிடி டிவி, எல்சியில் சிடி வச்சுக்கிறோம். சிடியில் வந்து நீர் பட்டுருச்சு. ஸோ படிக நீர்ம தொலைக்காட்சி. சலைன் இன்ஃபியூசன், சலைன்னா உவர்மன். அப்போ இன்ஃபியூஸ்னா பியூஸ் போச்சுன்னா வந்து நம்ம நீரேற்ற முடியாது. இங்கே இன்ஃபியூசன் ஆப்போசிட் மாதிரி வரனால நீரேற்றம் பண்ணுறோம். அடுத்து அபேட்மெண்ட் அப்படின்னா தணிப்பு. இதில் வந்து பேட்டு மென்னு ஞாபகம் வச்சுக்கிறோங்க. பேட் கிரிக்கெட் பேட்டே வச்சுக்கிறோங்க. ஓகே, மென் மென்ஸ் இருக்கிறாங்க. ஓகே, தணிப்புல நீயை விட்டுட்டா வந்து நமக்கு என்ன ஆயிரும்? இப்போ வந்துடும். தனிப்புல நீயை விட்டுட்டா இப்போ வந்துடும். ஸோ தப்புன்னு வச்சுக்கிறோங்க. இப்போ மென்ஸ்லாம் வந்து யாராவது தப்பு பண்ணிட்டா அவங்கள எதால அடிப்பாங்கன்னா பேட்டால தான் அடிப்பாங்க. சரியா? மென்ஸ்லாம் யாராவது தப்பு பண்ணிட்டா பேட்டால, தனிப்புனா தப்பு, பேட்டுனா இந்த பிஏடி பேட்டு, பேட்டால தான் அடிப்பாங்க. அடுத்து அப்டோமன்னா வயிறு, டொம் நம்ம ஸ்டொமக்னா வயிறு. ஸோ டொமன் அப்படின்னா வயிறு, அப்படியே கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து அப்டக்சன் அப்படின்னா புறப்பேச்சு. அப்டக்சன்ல டியூசி வச்சுக்கோங்க, டக்கு. நமக்கு வாத்துக்கு வந்து இங்கிலீஷ்ல என்ன டக்கு தானே சொல்லுவோம். அப்ப அந்த வாத்து வந்து என்ன பண்ணும், வெளியே போறப்ப எங்கிட்டாவது டக்குன்னு புறம் பெயர்ந்து போறோம், ஒரு இடத்துல இருக்காது, அது பாட்டுக்கும் போய்கிட்டே இருக்கும், இடப்பெயர்ச்சி அடைந்துக்கிட்டே இருக்கும் வெளியே, அவ்வளவுதான். அடுத்து அபரண்ட், அபரட்டை வந்து அபரண்டை வந்து மாறுபட்டவா, இதை வந்து பேரண்ட்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? பேரண்டு அபரண்டு ரெண்டும் சேம் தானே. அப்ப பேரண்ட், பேரண்ட் எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா மாறுபட்டு தான் சிந்திப்பாங்க. ஸோ மாறுபட்ட. அப்ளேஷன் அப்படின்னா நீக்கம். பிளேஷன் வந்து பிளேட் வச்சுக்கோங்க, பிளேட் இருக்குது, அதில் நல்ல பிளேட்டை வச்சுட்டு மற்றதெல்லாம் நீக்கம் செஞ்சிடணும். ஓகேவா? அதான் நீக்கம். அடுத்து அப்ளூஷன் அப்படின்னா வந்து கழுவுதல். இதுல வந்து ப்ளூ கலர் எடுத்துக்கிறோங்க. இப்போ வந்து எனக்கெல்லாம் ப்ளூ கலர் தான் பிடிக்கும். அப்போ அதே மாதிரி நிறைய பொருள் ஏதாவது ப்ளூ கலர்ல இருந்துச்சுன்னா அதை மட்டும் கழுவி வச்சிருவேன். ஓகேவா? அதான் கழுவுதல். அப்போ ப்ளூ கலர்ல இருந்தா அதை கழுவி வச்சிருவேன், கழுவுதல். அபார்டிபேஷியன் அப்படின்னா சிதைவியம். இப்போ அபார்ஸ் அபாஸ் அபாசன் பண்றதுன்னா கருசிதைவு. ஸோ அந்த சிதைவு, இந்த இருக்கு சிதைவு. பேசியன்னா பேசு, பேச வந்து சில பேர் வந்து ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அதோட எண்டில் இஎன்டினா எண்டா, ஆனா அதோட எண்டில் பாக்குறப்ப வியக்கிற அளவுக்கு மாறி போயிடும். அதான் வியம்னா வியப்பு. ஸோ சிதைவியம். அபாசனா கருசிதைவு எல்லாருக்கும் தெரியும். அடுத்து அபாசன் கிரிமினல் அப்படின்னா கருசிதைவு குற்றம் சார்ந்த சி தீச்சிதைவு. அது வந்து ஒரு கிரிமினல் கேஸா மாறும், அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஸோ குற்றம் சார்ந்த தீச்சிதைவு. அடுத்து அபாசன் கேபிச்சுவல் அப்படின்னா அபாசன்னா கருசிதைவு தெரியும். கேபிச்சுவல்னா தொடர் கருசிதைவு. அதாவது ஹேபிட், ஹேபிட்னா ஒரு பழக்கம் மாதிரியா. அப்ப வந்து சில பேருக்கு வந்து இந்த ஹேப் ஹேபிட் வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு இப்போ வரைக்கும் அந்த கருச்சிதைவை பண்றது, அதான் தொடர். இதுவே மறுபடியும் சொல்றேன்.
அபேட்மெண்ட், பேட்டால மென்ஸ் அடிப்பாங்க. எதுக்கு அடிப்பாங்க? தப்பு பண்ண அடிப்பாங்க, அதான் தணிப்பு. அப்டொமன், ஸ்டொமக்கு டொமன், ஸோ வயிறு. அப்டக்ஷன் டக்கு, வாத்து வந்து இடம்பெயர்ச்சி அடைந்துகிட்டே இருக்கும், வெளியே போய்கிட்டே இருக்கும். புறம்னா வெளியே, ஸோ பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்ப ரெண்டு பேரன் அப்படி யோசிப்பாங்க, மாறுபட்டு யோசிப்பாங்க. ஸோ மாறுபட்ட. அப்ளேஷன், பிளேட்டெல்லாம் நல்ல பிளேட் வச்சு கெட்ட பிளேட்டெல்லாம் நீக்கிறணும், நீக்கம். அப்ளூசன், ப்ளூ கலர்ல இருந்துச்சு அதை மட்டும் நான் கழுவி வச்சிருவேன், ஸோ கழுவுதல். அபார்டிபேஷியன்ட், அபாசனா சிதைவு வரும். பேஸ்ல எண்டில் நம்ம பார்க்கும்போது வியக்கிற அளவுக்கு மாறிடுவோம் மேக்கப்லாம் பண்ணும்போது. ஸோ சிதைவியம். அபாசனா கருச்சிதைவு. அபார்சன் கிரிமினல், அபார்சன் கிரிமினல்லாம் வந்து கிரிமினலா யோசிக்கிறது, ஸோ குற்றம் சார்ந்த தீச்சிதைவு. அபார்சன் ஹேபிட்வல், ஹேபிட் சில பேர் அதை வந்து ஒரு ஹேபிட்டா தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, ஸோ தொடர் கருச்சிதைவு. அடுத்து அபார்சன் இன்கம்ப்ளீட், இன்கம்ப்ளீட்னா நம்ம கம்ப்ளீட்னா முடிச்சிட்டோம், இன்கம்ப்ளீட்னா அதில் வந்து குறை வச்சிருக்கிறோம், அதான் குறை கருச்சிதைவு. அபார்சன் இன்விட்டியபிள் அப்படின்னா தவிரா கருச்சிதைவு. அதாவது இப்போ வந்து இன்விடேஷன், இன்விட்டியபிள்னா இன்விடேஷன் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இன்விடேஷன் கொடுக்குறோம்னா தவறாம எல்லார் வீட்டுக்கும் கொடுத்துடணும், இல்லைன்னா சண்டை வந்துடும். அதான் தவிரா கருச்சிதைவு. மிஸ்டு, அபாசன் மிஸ்டு, அபாசனாலே கருச்சிதைவுனால திருப்பி சொல்ல. அப்ப மிஸ்டுனா வந்து நமக்கு வந்து ஃபோன்லேயே மிஸ்டு கால் வரும். அந்த மிஸ் கால் வந்தால் தொடர்ந்து ஒரு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல தேக்கமா அழகா காமிக்கும், சரியா? அதான் தேக்க கருச்சிதைவு. அபாசன் ஸ்பாண்டனியஸ் அப்படின்னா கரு இயர் சிதைவு. இதுல இயர் எடுத்துக்கிறணும். அப்ப ஸ்பாண்டனியஸ்ல வந்து போண்டா நீ, அதாவது போண்டா நீ நீ போண்டாவை வந்து இயற்கையா செஞ்சு சாப்பிடு அப்படின்னு சொல்றாங்க, ஓகேவா? போண்டாவை எப்படி சாப்பிடணும்? இயற்கையா செஞ்சு சாப்பிடணும், அதான் இயற்கைனா கரு இயர். அபார்சன் த்ரெட்டன்டு, அபார்சன்னா கருச்சிதைவு வந்துடும். த்ரெட்டன், நம்ம ஒரு வாட்டி த்ரெட்டன், அந்த த்ரெட்டன் பிளக்கிங் அதெல்லாம் வந்து பண்ணிட்டா நம்ம வந்து மறுபடியும் மறுபடியும் அதை பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும், அதான் மரூட். அப்ரேஷன் அப்படின்னா வந்து சிராய்ப்பு. இதுல வந்து ரேஸ் வச்சுக்கிறோங்க, ஆர்ஏசி ரேஸ். நம்ம ரேஸ் பண்ணா நம்ம உடம்புல ஏதாவது ஒரு சிராய்வு, அதாவது உராய்வு, ஏதாவது விழுந்து காயம் பட்டும்னு சொல்லுவாங்கல்ல, அதான் அந்த சிராய்வு வந்து ஏற்பட்டுரும். ஸோ ரேஸ் வச்சா பத்திரமா போகணும். அடுத்து அப் ரியாக்ஷன், அதாவது இங்க வந்து ரியாக்ஷன் இருக்கும், இதுவே அப்ரியேஷன் அப்படின்னு கீழே வரும், பார்ப்போம். இப்போ இங்க வந்து என்ன இருக்குது? ரியாக்ஷன் சி வருது. அப் ரியாக்ஷன் அப்படின்னா மனக்கிடங்கை திறப்பு. நம்ம ஏதாவது ஏதாவது பேசுறாங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு ரியாக்ஷன் கொடுப்போம் ஒரு செயலுக்கும், அந்த ரியாக்ஷனுங்கிறது நம்ம மனசுல கிடக்கிறது தான் வெளியே வரும், ஓகேவா? அதான் மனசுல கிடக்கிறது, மனக்கிடக்கை. இப்போ ரியாக்ஷன்னாலே மனசுல கிடக்கிறது தான் ரியாக்ஷனா வெளியே வரும். ஸோ திறப்பு. அப்சஸ் அப்படின்னா சீல் கட்டி. செஸ்னா செஸ் போர்டு. செஸ் போர்டில் வந்து அந்த காயின்ஸ்லாம் வந்து எப்படி இருக்கணும்? நல்லா கெட்டியா இருக்கணும், அதான் கெட்டி கட்டி. அப்சொல்யூட்னா முழுமையான, அப்ராக்சிமேட்னா தோராயமான, அப்சொல்யூட்னா முழுமையா இருக்கிறது. இல்லாட்டி இது வந்து சொல்லிடின்னு வச்சுக்கோங்க. சொல்லிடி வீட்டுல சொல்லுவாங்கல்ல, முழுமையா சொல்லி முடிடி அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து அப்சார்பண்ட் அப்படின்னா உறிஞ்சான், சார்பன். இப்போ வந்து அந்த உறிஞ்சுற குழாயெல்லாம் எப்படி இருக்கும், நல்லா ஷார்ப்பா இருக்குமா? ஸோ ஷார்ப் இல்லைன்னா ஷார்ப்பா வந்து நம்ம ஜூஸ் குடிச்சிட்டா ஷார்ப்பா சீக்கிரமே உறிஞ்சு குடிச்சு முடிச்சிடணும்னா நம்மகிட்ட வாங்கிக்கிடுவாங்க. அப்படி சொல்றேன். அபாசன் இன்கம்ப்ளீட், இன்கம்ப்ளீட்னாலே குறை வைக்கிறது. இன்விடேஷனாலே தவிராம எல்லாருக்கும் கொடுக்கணும். ஸோ தவிரா. மிஸ்டு கால் வந்து அது நமக்கு எல்லாம் தேங்கி ஒரு இடத்துல இருக்கும், அதான் தேக்கம். ஸ்பாண்டனியஸ் வந்து போண்டா, நீ போண்டா வந்து இயற்கையாவே செஞ்சு சாப்பிடு, இயற்கு இயர். த்ரெட்டன்லாம் பண்ணிட்டா மறுபடியும் மறுபடியும் பண்ணணும். ஸோ மறுபடியும் கருமருட்சிதைவு. அப்ரேஷன் ரேஸ் வச்சோம்னா நம்ம உடம்புல சிராய்ப்பு ஏற்பட்டுரும், சிராய்ப்பு. அப் ரியாக்ஷன், ரியாக்ஷன் நம்ம மனசுல கிடக்கிறதா வெளியே வரும். ஸோ மனக்கிடக்கை திறப்பு. அப்சஸ், ரெஸ்போர்டோட காயின்ஸ்லாம் எப்படி இருக்கும், கெட்டியா இருக்கும். ஸோ சீல் கட்டி. அப்சொலிட்னா வந்து சொல்லிடி, முழுமையா சொல்லி முடி அப்படின்னு சொல்றாங்க, முழுமை. ஷார்ப் அண்ட் ஷார்ப்பா நம்ம ஜூஸ் குடிச்சா அந்த உறிஞ்சு காயை வந்து சீக்கிரம் குடிச்சு முடிச்சிடணும். ஸோ உறிஞ்சான். அடுத்து அப்சார்ப்ஷன் அப்படின்னா உறிஞ்சுகை. இங்க மேல என்ன கொடுத்துருக்குறாங்க நமக்கு, அப்சார்பன்னாலும் உறிஞ்சான், இங்க அப்சார்ப்ஷன் அப்படின்னா உறிஞ்சுகை. ஓகேவா? டீல முடிஞ்சா இங்க இன்னுல முடியுது மேல உறிஞ்சான், இது உறிஞ்சுகை. அடுத்து அப்ஸ்டினன்ஸ் அப்படின்னா தவிர்வு. இப்ப ஆப்ஸ், இப்ப சில ஆப்ஸ் எல்லாம் வரும். நம்ம ஆப்ஸ்னா வந்து இந்த ஆப்ஸ் தான் நம்ம கரெக்ட் ஆப்ஸ்னு வரும். இது வந்து இத இதுவும் ஆப்ஸ் தானே. இப்ப ஆப்ஸ்ல வந்து டிஐஎன்இனா தீனி, தீனி தீனி. ஸோ ஓகே, நம்ம ஆப்ஸ்ல ஏதாவது தீனி விற்கிறாங்க அப்படின்னா அந்த தீனியை வந்து நம்ம தவிர்த்துறணும், அதெல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாது, அதான் தவிர்வு. அடுத்து அபுஷிவ் அப்படின்னா வந்து கெடுபயன். இதை எப்படி வச்சுக்கோன்னா, அப்பு வந்து சிவனேன்னு இருக்கிறான், அபு வந்து சிவனேன்னு இருக்கிறான். ஆனாலும் சிவனேன்னு இருந்தாலும் யாராவது கெடுதல் நினைக்கிறவங்க இருக்கிறாங்க, அதான் கெடு பயன். அடுத்து அகப்னியா அப்படின்னா வந்து கரிவலி இன்மை. இங்க வலினா நமக்கு என்ன பொருள், காற்று, தமிழ்ல படிச்சிருப்போமா. இப்ப கேப்பை வந்து நீயா போட்டுக்குனா காத்து வந்து அதுக்குள்ள போகாது. ஓகேவா? காத்து இன்மை, வலி இன்மை. கருப்பு கலரு, அந்த கேப் என்ன கலர்ல இருக்குது, கருப்பு கலர்ல இருக்குது. அதை நீயா போட்டுக்குனா காத்து வந்து இருக்காது, அதான் வலி இன்மை. அபுலியா அப்படின்னா உண்ணம்மை. அதாவது இதுல வந்து அபுலியா வந்து புளி வச்சுக்கிறோங்க, புளி வந்து உண்ணாமலாம் இருக்காது. ஓகேவா? சோ உண்ணம்மை. அப்ரிவியேஷன் நமக்கு நல்லா தெரியும். ஓகேவா? சுருக்கம். ஆஹ் ஒரு எழுத்தை வந்து அப் எக்ஸாம்பிள் இப்போ R B I, Reserve Bank of India, அப்போ அதை வந்து சுருக்கி நம்ம ஆர்பிஐன்னு சொல்றோம், அதனால அது சுருக்கம். முன்ன சொன்னோமா அப் ரியாக்ஷன், இங்க சி வந்துச்சுன்னா மனக்கிடக்கை திறப்பு, இங்க வந்து நிலை மாற்றம். அப்ப இப்ப தமிழ்ல ஒரு எழுத்து வந்து விட்டு போச்சுன்னா அதோட அர்த்தமே மாறி போயிடுது இல்ல. அதே மாதிரிதான் இங்கிலீஷ்ல வந்து அப்ரியேஷன்ல இருந்து சி, அப்ரியாக்ஷன்ல இருந்து சி இல்லாதனால அப்ரியேஷன் வந்திருக்கு, அப்ப அதோட நிலையே வந்து மாறி போச்சு.
அகரஸ் கேபிஐ அப்படின்னா வந்து சொறி பூச்சி. இப்ப கார்ல கேப் இருக்கு, கேப்னா தொப்பியா, அப்ப கார்ல தொப்பி வச்சிருக்கிறோம், அதை எடுத்து ஒழுங்கா பார்க்காம போட்டுட்டோம். ஆனா அதுல வந்து என்ன இருக்குது, அரிப்பூச்சி இருக்குது. அந்த அரிப்பூச்சி நமக்கு தன்னனால நம்ம சொரிஞ்சிட்டு இருக்கிறோம், அதான் சொறி பூச்சி. அடுத்து அகல் குழியா அப்படின்னா வந்து கணக்கறிவின்மை. அப்படின்னா கால்குலேட்டர், கால்குலி. ஓகேவா? கால்குலேட்டர் யூஸ் பண்ண நம்ம எதுக்கு, கணக்கறிவு, கணக்கை போடுறதுக்கு தான் நம்ம அந்த கால்குலேட்டர் யூஸ் பண்ணணும். அதாவது கணக்கறிவின்மை ஆப்போசிட்டா வரும். ஓகேவா? கணக்கு வந்து நம்ம க மனசாலே கையாலேயே போட தெரியாதவங்க தான் அந்த கால்குலேட்டர் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வேக்ஸ்னா மெழுகு. இப்ப நம்ம மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சிட்டோம்னா ஒரு இடத்துல அந்த இடத்த வந்து நம்ம வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிடணும், இல்லைன்னா அது அப்படியே ஒட்டிகிட்டே இருக்கும். திருப்பி ஒரு வாட்டி சொல்றேன். அப்சார்ப்ஷன், சார்புனாலே நம்ம வந்து உறிஞ்சு முடிச்சிடணும் சார்பா. அப்ஸ்டினன்ஸ், ஆப்ஸ்ல வந்து தீனிலாம் வித்தா நம்ம தவிர்த்திடணும். அபு சி அபு வந்து சிவனேன்னு தான் இருந்தான், அவனா அவனுக்கு கெடுதல் நினைக்கிறவங்க கெடுதல் நினைப்பாங்க. ஸோ கெடுபயன். கேப் நீயா, கேப்பை நீயா போட்டுக்கிட்டா காற்று வந்து உள்ள போகாது, அதான் கரிவெளி இன்மை. அபுலியா, புலி வந்து உண்ணாம இருக்காது, ஸோ உண்ணமை. அப்ரிவியேஷனா சுருக்கம் நமக்கு தெரியும். அப்ரியே அப்ரியேஷன் இசி வராத நிலையே மாறி போச்சு, நிலை மாற்றம். அகாரஸ் கேப்பியை, கார்ல வந்து கேப் இருக்குது, ஆனா அதுல சொறி அரிப்பூச்சி இருக்குது, அதை எடுத்து போட்டதுனால நமக்கு சொரிஞ்சிட்டோம், ஸோ சொறி பூச்சி. அகல் குழியா அப்படின்னா கால் குழி, கால்குலேட்டர் வந்து கணக்கு போடாதவங்க யூஸ் பண்ணுவாங்க, ஸோ கணக்கறிவின்மை. வேக்ஸ்னா மெழுகு, மெழுகு வச்ச இடத்த வந்து நம்ம வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிடணும். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது இந்த இதுல, நான் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் முடிச்சு கொடுக்குறேன். Thanks.